அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்குறது 27 நட்சத்திரங்களில் 8வது நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பூச நட்சத்திரத்தின் சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய நோக்கமாக இருக்கிறது. பூச நட்சத்திரம் கடகராசியில் அமைந்துள்ளது. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சனி. நட்சத்திரத்தின் அதிதேவதை குரு. இந்த நட்சத்திரத்தின் உருவம் புடலம்பு அம்பு என மூல நூல்களில் குறிக்கப்பட்டுள்ளது. பூச நட்சத்திரத்தை உச்சமடையக்கூடிய கிரகம் குரு அப்படிங்கிறதுனால வியாதிகளுக்கு மருந்து சாப்பிட்றவங்க முதன் முதலாக இந்த பூச நட்சத்திரத்தில் மருந்து சாப்பிட்டாங்கன்னா வியாதி சீக்கிரம் குணமாகும். பூச நட்சத்திரத்தில் பெருமாளை வழிபட்டிங்கன்னா தீராத வியாதிகள் தீரும். குரு உச்சமுடைய நட்சத்திரம் பூசம் என்பதால் ஆலய திருப்பணிகள் செய்யலாம், ஆலயங்களில் விக்கிரக பிரதிஷ்டை பண்ணலாம், அஷ்டபந்தனம், கும்பாபிஷேகம் போன்ற தெய்வ காரியங்கள் செய்வதற்கு சிறந்த நட்சத்திரம் இந்த பூச நட்சத்திரம். யாராவது குருமாட்ட முதன் முதலாக குரு உபதேசம் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பூச நட்சத்திரத்தில் போய் உபதேசம் வாங்குறது மிகவும் சிறந்தது. பூச நட்சத்திரம் உதிக்கும் நாளில், அதாவது பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபட்டால் நாம் பல பிறவிகளை என்னென்ன பாவம் செஞ்சுருக்கிறோமோ அந்த பாவங்கள்லாம் நீங்கும். தீராத நாள்பட்ட நோயினால் துன்பப்படுபவர்கள் பூச நட்சத்திரம் அன்னைக்கு திருநள்ளாறு சென்று அங்குள்ள நல தீர்த்தத்தில் நீராடினால் தீராத நோயும் தீரும். இது முக்கியமான கருத்து சார். ரொம்ப நாள்பட்ட நோயாக இருக்கிறவங்க, நோய் தீரலைன்னு வருத்தப்படுறவங்க பூச நட்சத்திரம் அன்னைக்கு திருநள்ளாறு சென்று அங்குள்ள நல தீர்த்தத்தில் நீராடினால் தீராத நோயும் தீரும். சித்த மருத்துவர்கள் இருக்காங்க. யாராவது சித்த மருத்துவர்கள் இருந்தாங்கன்னா பூச நட்சத்திரம் உதிக்கும் நாளில் மூலிகை வேர்களை பறிச்சாங்கன்னா அந்த மூலிகை வேர்களில் விசேஷ சக்தி நிரம்பி இருக்கும். இதற்கு என்ன காரணம்? பூசத்த நட்சத்திரத்தை குரு உச்சமடைகிறது தான் காரணம். பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் விரதம் இருந்து தட்சிணாமூர்த்தியை ஏற்பட்டால் பொது ஜனவசியம் ஏற்படும். யாருக்காவது ஜனவசியம் இல்லை, ஒரு தொழில் பண்ணுறாங்க, தொழில் சரியாக போக மாட்டேங்குது, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் சரியாக போக மாட்டேங்குது, கஸ்டமரே அதிகம் வர மாட்டுறாங்க, என்னடா அப்படின்னு பண்ண நினச்சா நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம், பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு விரதம் இருந்து தட்சிணாமூர்த்தியை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு பொது ஜனவசியம் ஏற்படும். இதெல்லாம் நடைமுறையில் உண்மை. இதை அனுபவத்தில் நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் நீங்கள் உணர்வீங்க. கட்டாயம் செய்யுங்க. செலவே இல்லாத ஜனவசியத்துக்கான பரிகாரம் இது.
அவசியம் கடைபிடியுங்கள். எந்த தொழிலாக இருக்கட்டும், எந்த தொழிலாக இருந்தாலும், எந்த பிஸ்னஸாக இருந்தாலும், எந்த ஒரு A to Z மார்க்கெட்டிங்காக இருந்தாலும், எந்த வகையாக இருந்தாலும் பொது ஜனவசியம் வந்தால் தான் உங்கள் கடைக்கு 4 பேர் வருவாங்க, 4 பேர் போவாங்க. அப்படிங்கும்போது பொது ஜனவசியம் வேணும். பொது ஜனவசியம் இல்லாதவங்க என்ன பண்ணுறது? கையை பிசைஞ்சிக்கிட்டு இருக்க வேணாம். பூச நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு விரதம் இருந்து தட்சிணாமூர்த்தியை வழிபட்டிங்கன்னா உங்கள் தொழிலில் பொது ஜனவசியம் ஏற்படும். இப்போ யாராவது மாந்திரிக தகடுகள் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பூச நட்சத்திரம் உதிக்கும் நாள் எழுதுனா அந்த மாந்திரிக தகடுகளை ஜீவ ஓட்டம், அதாவது காந்த ஆற்றல் அதிகமாக இருக்கும், ஜீவகாருண்ய ஆற்றல் அதிகமாக இருக்கும். அப்படிங்கும்போது அந்த தகடுகள் எளிதில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். பூச நட்சத்திர உருவம் புடலமுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஏதாவது கொடி வகைகள் விவசாயத்தில் பயிரிடுவதற்கு இந்த பூச நட்சத்திரம் மிகவும் உயர்ந்த நட்சத்திரம், உகந்த நட்சத்திரம். செடி வகைகள், பூ இந்த மாதிரி விஷயங்கள் பயிரிடுவதற்கும் பூச நட்சத்திரம் மிகவும் சிறப்பான நட்சத்திரம். யாராவது ஆன்மீக குருக்களை முதன் முதலாக சந்திக்க போகிறப்போ பூச நட்சத்திரத்தப்போ போனாங்கன்னா அவங்களுக்கு அந்த குருநாதருடைய அருளானது முழுவதுமாக கிடைக்கும், ஆசிகளும் முழுவதுமாக கிடைக்கும். வேத சாஸ்திர பயிற்சியை தொடங்க ஏற்ற நட்சத்திரம் இந்த பூச நட்சத்திரம். வேதங்கள் வந்து கடக ஆழியில் வைக்கப்பட்டிருக்குது, சரிங்களா? கடகத்தில் அமைந்த பூச நட்சத்திரம் வேதங்களை கற்க தொடங்குவதற்கு உகந்த நட்சத்திரம். ஏதாவது குழந்தைகளை வந்து வேதங்கள் படிக்க அனுப்புவாங்க, முதன் முதல்ல அனுப்புகிறவங்க இந்த பூச நட்சத்திரம் அன்னைக்கு அனுப்புனாங்கன்னா மிகவும் சிறப்பான உத்தமமான அருமையான நட்சத்திரம். அந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சிறப்பாக செய்யும். வாஸ்து சாந்தி செய்கிறாங்க, வாஸ்து வீடு கட்டுறாங்க, அதுக்கு முன்னாடி வாஸ்து சாந்தி பண்ணுறாங்கன்னா வித்யாரம்பம் பண்ணுறதுக்கும் இந்த பூச நட்சத்திரம் மிகவும் உயர்ந்த நட்சத்திரம். வாஸ்து சாந்தி பரிகாரம் பண்ணுறதுக்கு பூச நட்சத்திரம் உகந்த நட்சத்திரம். வித்யாரம்பம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்பையும் இந்த பூச நட்சத்திரத்தில் பண்ணலாம். ஆக மொத்தம் இந்த பூச நட்சத்திரம் ஆன்மீக காரியங்கள் அதிகம் செய்வதற்கும் வேதங்கள் பயில்வதற்கும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் மிக உகந்த நட்சத்திரமாக இருக்கிறது. முழுக்க முழுக்க குரு உச்சமடையக்கூடிய நட்சத்திரம் பூசம் என்பதால் குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குருமார்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முழுக்க முழுக்க இறை உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த பூச நட்சத்திரம் அருமையான நட்சத்திரம், உகந்த நட்சத்திரம். கண்ணை மூடிட்டு இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆக பூச நட்சத்திரம் குரு உச்சமடையக்கூடிய நட்சத்திரம் என்பதால் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆன்மீக ஒழுக்க, தனி மனித ஒழுக்க, தெய்வாம்சம் பொருந்திய நல்ல நட்சத்திரமாக இருப்பார்கள், நல்ல மனிதர்களாக இருப்பார்கள், ஜீவகாருண்ய ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள், தாய்மை உணர்வு உள்ளவர்களாக இருப்பார்கள், யாரையும் அனுசரித்து போகக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களாக இருப்பார்கள். ஆக இந்த பூச நட்சத்திரம் முழுக்க முழுக்க இறை உணர்வு, ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மிகவும் ஏற்றது. நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கிக்கிங்க. நன்றி, வணக்கம்.